நல்லா அதுல இருந்து நிறைய விஷயங்கள் அதுல நல்லா நிறைய இடங்கள் போயிருக்காரு. நல்லா க்ளோஸ்அப் ஷாட்ஸு, அந்த குவாலிட்டி, அந்த டைமிங்கு, அந்த கருத்துக்கள். ஏன்னா சில கருத்துக்கள் அவர் சொல்றது நமக்கே புரியாது. அப்படியே சின்ன ஸ்லாப் மட்டும் எடுப்பாரு, அப்புறம் எங்கேயாவது ஒரு இடத்துல மேட்ச் பண்ணுவாரு.
படத்தினுடைய தரம் மிக உயர்ந்திருக்கிறது. நீங்கள் முதலில் எடுத்த படத்திலிருந்து இந்த படம் பார்ப்பதற்கே பாராட்டுக்குரியதாக மட்டுமல்ல, வழிகாட்டலாகவும் இருக்கிறது. எங்கே உங்களை சென்னைக்காரர்கள் தூக்கி போய் விடுவார்களோ என்று எண்ணுகிற அளவிற்கு இது இருக்கிறது.
பாரதி சொல்லுவான், டேய் நீ யோகக்காரன்டா அப்படின்னா யாரடா சொல்ற அப்படின்னா ஊருக்கு உழைத்திடல் யோகம்பான் பாரதி. எவனெல்லாம் ஊருக்கு உழைக்கிறானோ அதுதான் யோகம்.
இந்த ஃபெஸ்டிவல், அதே மாதிரி இந்த அவார்ட்ஸு இதுக்கெல்லாம் இந்த நீங்கள் அனுப்பலாம் இந்த மாதிரி. ஏன்னா அவங்க வந்து எதிர்பார்க்கறது வந்து ரொம்ப காஸ்ட்லியாக செலவு பண்ண கதைகள் மட்டும் இல்லாமல் ரீஜனல் ஹிஸ்ட்ரி, லோக்கல் ஹிஸ்ட்ரியை தான் எல்லா இடத்துலையும் எதிர்பார்க்குறாங்க. ஏன்னா ஆடுகளம் பண்ண படம் வின் பண்ணுதுன்னா அதில் பெருசாக ஒன்றும் இன்டர்நேஷ்னல் கான்செப்ட் எதுவுமே இல்லை. எல்லா இடங்கள்லையுமே லோக்கல் ரீஜனல் அந்த ரியலிஸ்டிக்காக உங்கள் ஊருக்குள்ள என்ன நடக்குது அதை தான் எல்லா வேர்ல்டு லெவல் வின் பண்ணுற ஷார்ட் ஃபிலிம் பூரா அதை வச்சு தான் வின் பண்ணுறாங்க. ஒரு ஷார்ட் ஃபிலிம் அவார்டு வாங்குறாங்க அப்படின்னு சொன்னால் அதில் பார்த்தா பெருசாக எதுவுமே இருக்காது. அந்த ஊருக்கு உண்டான சிறப்பம்சம், அந்த நாட்டுக்கு உண்டான சிறப்பம்சம், அது இந்த லோக்கல் ஹிஸ்ட்ரியை தான் அவங்க எடுக்கிறாங்க. அது மாதிரி சார் வந்து அதை இன்னும் வைடாக சார் கொண்டு போகணும்.
பந்துலு எடுத்த டைரக்டரை நாகராஜ் டைரக்ட் பண்ணியிருப்பாரு. நாகராஜோட கதையை பந்துலு டைரக்ட் பண்ணியிருப்பார். பந்துலுங்கிறது இந்த வ.உ. சிதம்பரம் படம், கப்பலோட்டிய தமிழன், இந்த மாதிரி படம் எடுத்தவங்க, திருவிளையாடல் படம் எடுத்தவங்க, இந்த மாதிரி இருக்கிறவங்களாம் கதை வேற ஒருத்தவங்க, திரைக்கதை வேற ஒருத்தவங்க, டைரக்ஷன் வேற ஒருத்தவங்க, ஹீரோ வேற ஒருத்தவங்க, ப்ரொடியூசர் ஒருத்தவங்க. அப்படிங்கிற போது அதில் ஒரு கூட்டு முயற்சி.
அதான் ஒரு ஒரு அனுபவம். அதில் வந்து என்னைய புதுசாக காமிச்சாங்க. என்னோட ஒரிஜினல் கேரக்டருக்கும் அதுக்கும் சம்மந்தம் இருக்காது. அதில் டோட்டலாக வேற மாதிரி ஒரு கேரக்டர், கொஞ்சம் நெகட்டிவ் ஷேடுன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி ஒரு கேரக்டர் கொடுத்தாங்க. அது அந்த ஸ்லாங்குமே கொஞ்சம் அது சசிகுமார்லாம் இமிட்டேட் பண்ண மாதிரி இருக்கும், அப்படியே தான் இருந்திருக்கும். அதெல்லாமே அண்ணன் சொன்னதுதான். அதுக்கு முன்னாடி ஒரு படம் பண்ணியிருந்தோம், அது மாதிரி சாயல் இருக்கக்கூடாது, கொஞ்சம் பாடி லாங்குவேஜ், நீங்கள் பேசுகிற டைலாக் டெலிவரி எல்லாமே கொஞ்சம் வித்தியாசமாக காட்டுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கு அந்த கதையும் ஸ்கோப்பாக.
அவர் படம் இன்றைக்கு காட்டிய படம் உண்மையிலேயே மிக உயர்ந்த அளவில் எடுத்து காட்டியிருக்கிறார். அது நமக்கு எல்லாருக்கும் மகிழ்ச்சியை தந்தது. பெண் குழந்தைகளை பெற்றவர்கள் அத்தனை பேருக்கும் எச்சரிக்கையாகவும் இருந்தது. அதில் அவர்களை கொண்டு வருகிற பாங்கு எவ்வாறு இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி
ஒரு நேர்காணல் எடுத்திருந்தேன். அப்போ அவங்க சொன்னாங்க, வழி தவறிய மாணவரை தான் அரவணைக்கணும், அடிக்கக்கூடாது. வழி தவறிய ஆட்டுக்குட்டி தான் தேவன் கையில் போய் சேர்ந்துச்சு அப்படின்னு சொன்னாங்க. அப்போ நான் நினச்சிக்கிட்டேன், நான் அடிக்கடி வழி தவறுறேன் தேவன் கையில் சேர்றதுக்காகவே.
எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல. ஏன்னா ஈன்ற பொழுதிலும் தன் மகனை சான்றோர் என கேட்டதாய் என்ற என் ஸ்டூடெண்ட்டு, என் மாணவன், இந்த தருணத்தில் நான் என் பெத்த பிள்ளையாகத்தான் நான் நினைக்கிறேன். இது மட்டும் இல்லை, ஸ்கூலில் எப்போவுமே நான் உடற்கல்வி ஆசிரியை, புனித சூசையப்பர் பள்ளியில் படிச்சுட்டு ரிட்டையர் ஆகிட்டேன். இப்போவும் ஹாக்கி யூனிட் ஆஃப் தமிழ்நாடு இதில் நான் நம்ம சிவகங்கைக்கு பிரசிடெண்ட்டாக ஒர்க் பண்ணி போய்கிட்டு இருக்கேன். இன்னைக்கு வரைக்கும் கிரவுண்டில் நிற்கிறேன். ஆண்டவர் நிற்க வச்சிருக்கிறாரு. எல்லாம் எனக்கு இதுன்னு சொல்லல, ஒன்று பார்க்கணும். நம்ம பிள்ளைய நம்ம தூக்கி பெற்று தூக்கி வளர்த்த பிள்ளை இன்னைக்கு இந்த நிலைமைக்கு இருக்கிறத பார்க்கறக்காரில் ஒரு சந்தோஷம் வேறு எதுவுமே இல்லை. ஆனால் காலம் கனியணும். அந்த கனிஞ்சு இன்னும் அவனுடைய திறமையை எல்லாரும் ஒரு கையை தட்டினா ஓசை கேட்காது, எல்லா கையும் தட்டினோம்னா ஓசை கேட்கும். நம்ம எல்லாருமே நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு எனக்கு மனசில் அதே ஓடிக்கிட்டே இருந்தது. எவ்வளவோ வாய்ப்புகள் இருக்குது. அது வந்து அந்த நடந்து போகிற பாதையை இன்னும் கொஞ்சம் அதிகமாக அது நடந்து அடையலைன்னு நான் நினைக்கிறேன். என்னால் முடிஞ்ச நிச்சயம் நான் செய்வேன். என் பையன் சென்னையில் இருக்கான். ஒவ்வொரு கதையும் இந்த இதுக்குள்ள இவ்வளவு திறமையா அப்படிங்கிறது என்னால் நிற்க முடியலை. அந்த அளவுக்கு எனக்கு உடல் சிலிர்க்குது. நம்மகிட்ட படித்த பையனுக்கு இவ்வளவு ஒரு திறமையை கடவுளும் கொடுத்துருக்கிறாரு. நாங்களும் ஆரம்பத்துலேருந்தே நல்ல ஒழுக்கம் எல்லாமே நாங்கள் சொல்லி கொடுத்துருக்குறோம். என்னை பார்த்தாலே பயப்படுங்கன்னு சொல்லுவாங்க. ஆனால் நான் ரிட்டையர் அதனால என்னன்னு தெரியல, கேம்ஸ் டீச்சரா அப்படின்னா நான் டிசிப்ளினே சொல்லிக் கொடுப்பேன், பாசத்தோடையும் இருப்பேன், பயத்தோடையும் என் பிள்ளைகளை நான் பார்த்து வழி நடத்தியிருக்கேன். நிறையா பையங்க எனக்கு தம்பிக்கு தெரியும், நிறைய பேர் நல்ல நிலைமை கொண்டு வந்திருக்கேன். ஸ்போர்ட்ஸில் நேஷனல் லெவலுக்கு நம்ம தமிழ்நாட்டிலே இப்போ 5 கேர்ள்ஸு இந்தியா லெவலில் ஆடிக்கிட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு நாங்கள் செஞ்சிட்ருக்கோம். இந்த ஆர்டிஎம் காலேஜ் தான் எங்களுக்கு அப்போ எல்லாத்துக்குமே உதவி செஞ்சிச்சு. இப்போ தம்பி நிழலுங்கிறது நிழல் மாதிரியே போயிடுச்சு. அது ரொம்ப மனசை தொட்டுச்சு. ஆனால் ஃபோன் வந்து எந்த நிலைமைக்கு கொண்டுட்டு போயிருக்குங்கிறது அது ஒரு சின்ன ஒரு இது எனக்கு பொறி தட்டுச்சு. இன்னைக்கு போனதே எல்லாம் நல்லதும் செய்து கெட்டதும் செய்து நம்ம எடுத்துக்கிற மனநிலையிலேருந்து நல்லதை எடுத்துக்கிட்டு கெட்டதை விட்டுற வேண்டிய. ஆனால் ரொம்ப மோசமாக போயிட்டுருக்கு. அது என்னன்னு ஆண்டவர் தான் நல்ல வழியை காட்டணும். ரெண்டாவது சிறகுங்கிறது எப்போ பார்த்தாலுமே ஆம்பளையை தான் பொம்பளைகளை ஏமாற்றிக்கிட்டு இருப்பாங்க. அந்த இடத்துல பெண்களை ஏமாத்துற நிலைமையை கொண்டு வந்த கருத்தை ரொம்ப விவரமாக கொடுத்துருக்குறிய. நிறைய தடவை ஆண்கள் பெண்கள் ஏமாந்துருக்கோம். இப்போ ஒரு தடவை இப்படி கொடுத்துருக்கிறியா அப்படின்னு செஞ்சு இருக்கு. ரெண்டு இரவும் பகலும் போல, நிலவும் வானும் போல எல்லாமே ரெண்டு பக்கமும் இருக்கு.
அதுக்கு பிறகு கடைசியாக நீங்கள் எடுத்தது இன்னைக்கு நடைமுறைக்கு அது நடந்துட்டுருக்கு. ஆனால் எல்லாருமே சொன்னீங்க, அது என்னால் முடிஞ்சதை என் பிள்ளை செஞ்சதை நான் சொல்ல விருப்பப்படுறேன். அந்த அந்த மாமியாங்கிறவங்க எப்பவுமே அப்படி தான் இருக்கிறேங்கிறாங்க, மாமனாரும் இருக்கிறாங்க இப்போ, அதையும் நீங்கள் ஏற்றுக்கிறணும். அது இது ஒவ்வொன்று சொல்கிறாங்க, அந்த பொண்ணை எட்டுதேன்னு சொல்கிறாங்க. ஏன் நம்ம பிள்ளை ஒழுங்காக இருந்தா ஏன் அந்த பொண்ணு அப்படி பண்ணுது அப்படிங்கிற சிந்தனை யாருக்குமே வரமாட்டேங்குது. நான் எப்போவுமே என் பையனை தான் சொல்லுவேன், மருமக நல்லா இருக்கா நல்லா இருக்குன்னு சொல்லுவேன். அது நேற்று வந்தது, இது பெற்று வளர்த்து ஆளாக்குன பையன் நம்ம அம்மா எப்படிப்பட்டு இருப்பாங்க, உங்கள் எல்லாருக்கும் சேர்த்து தான் நான் சொல்கிறேன். நீங்களும் எல்லாம் சரி பிள்ளை மாதிரி எனக்கு இருக்கிறீங்க, அது யாருமே புரியல, வந்துட்டா அப்படின்னு சொல்கிறேமே ஒழிய அது ஏன் வந்துச்சு, ஏன் நம்ம பிள்ளை அதை திருத்தலாம்ல. சொன்ன மாதிரி ஒரு யூனிஃபார்மில் ஒரு பேண்ட்டு மட்டும் போட்டு போலீஸில் காமிச்சிட்டீங்க. அவர் கடத்திட்டு போகிறாரா, போலீஸ் ஸ்டேஷனுக்கு கொண்டுட்டு போகிறாரா, இல்லை பேரண்ட்ஸ்கிட்ட போய் ஒப்படைக்க போகிறாராங்கிற தெரியலிங்க. அதில் கொஞ்சம் கரெக்டாக கொடுத்துருக்குறீங்க, அது ரொம்ப நல்லா இருந்தது. ஆனால் சீனரிஸு நல்லா கொடுத்துருந்தீங்க. அது இப்போ நான் கூட கடலை காமிக்கவங்க கப்பல் கப்பலை ஓடி போகிறது போகுதுன்னு நினச்சேன். ஆனால் அந்த சீனரிஸ் நல்லா எடுத்துருந்தேன், அது நல்லா இருந்துச்சுப்பா. அதுக்கு பிறகு அந்த அவங்க அந்த பையனுடைய அப்பா சொன்ன அட்வைஸ் ரொம்ப நல்லா இருந்தது. சத்தம் போட்டு அடிச்சு கிடிச்சு பிரச்சனை பண்ணுற காட்டிலும் உக்காந்து புரிய வச்சு அந்த இளம் வயசுக்கு சொன்னது ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஆனால் இதோட நீங்கள் நிற்கக்கூடாது, இன்னும் பெரிய லெவலுக்கு வரணும். அதுக்கு எல்லாருடைய ஆசீர்வாதமும் நீங்கள் எல்லாரும் கொடுக்கணும். எல்லாரும் நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு நான் என்னால் என்ன ஹெல்ப் வேணாலும் நீ வந்து கேளு அம்மா, நிச்சயம் நான் செய்வேன். எனக்கு இதே ஃபர்ஸ்ட் இப்படி ஒரு சொன்ன இடமே இருக்கிற எனக்கு தெரியாது. ஒரு நாள் வீட்டுக்கு வந்து இது பேட்டி எடுக்கிறேன்னு சொன்னிச்சு. அப்போதான் என் ஸ்டூடெண்ட் ஒரு தடவை ஹாக்கிக்கு நாங்கள் பெண்கள் இதில் நம்ம சிவகங்கை டிஸ்ட்ரிக்டில் 9 லட்சம் ஜெயித்தோம், இது முதல்வர் கோப்பை. அப்போ எல்லாத்தையும் பிரிஞ்சு கொண்டு போய் ஃபோட்டோ எடுத்துச்சு. அப்போதான் உங்கள் ஸ்டூடெண்ட் டீச்சர்னு சொன்னிச்சு. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஏன்னா நான் கேம்ஸ் டீச்சர்னா ரொம்ப பேர் எனக்கு ஞாபகம் இருக்காது, ஸ்போர்ட்ஸில் இருக்கிற மட்டும்தான் ஞாபகம் இருக்கும். இன்னைக்கு வரைக்கும் அப்படி இருக்கிறாங்க. அதுக்கு பிறகு நேர்காணலுக்கு வீட்டுக்கு வந்து பார்த்துச்சு, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இப்போ நேற்று கேட்டது எப்படா நாளைக்கு 6 மணிக்கு வரணும் எதிர்பார்த்துட்டே காத்திருந்தேன். வந்தால் பார்த்தேன், இன்னும் வந்து இந்த இது வந்து பெரிய ஒரு லெவலுக்கு மாளிகை லெவலுக்கு கூட வர்றதுக்கு நான் கடவுள் நிச்சயம் அந்த திறமை இருக்குது தம்பி, அதை நீ நல்ல வழியில் பயன்படுத்தணும். எல்லாரும் ஆசீர்வாதம் இந்த அண்ணன் தான் இருக்கிறாங்க, அவங்க தான் வந்துருக்குது. எல்லாருக்குமே ஒரு நல்ல ஒரு பொழுதுபோக்கு மாதிரி நல்லா ஒரு படம் முழு படம் பார்த்த மாதிரி இருந்தது. நான் ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இப்போவும் அதுலேருந்து என்னால் வெளியே வர்ற வார்த்தையில் எப்படியே வந்துக்கிட்டு இருக்கேன். அவ்வளோதான். நான் நல்லா ப்ரேயர் பண்ணுறேன், இன்னும் நல்ல நிலைக்கு வரணும், இன்னும் மேன்மேலும் சிறக்கணும், இன்னும் டெவலப்மெண்ட் நிறைய இருக்குது. சும்மா திறமையை மட்டும் வச்சுக்கிட்டே இருக்கக்கூடாது, வெளிப்படுத்தணும், கேட்கணும். அழுத பிள்ளை தான் பால் குடிக்கும். அதனால நிறைய இடத்துக்கு நீங்கள் வந்துட்டு நிறைய பேர்ட்ட கேட்கலாம், தப்பு கிடையாது. வந்தால் வருது, கல்லை எறிகிறான், விழுந்தா வாங்க, இல்லைன்னா கல்லுன்ட்டு போயிட்டே இருக்கலாம். அதனால் உங்கள் திறமையை நான் ரொம்ப பாராட்டுறேன். மனம் நிறைய என்னுடைய மனமார்ந்த பாராட்டுகளும் ஆசீர்வாதமும் நன்றிகளையும் வெளிப்படுத்துகிறேன். நன்றி, வணக்கம்.